ayira meen kulambu ready. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு sambar தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு சைவ மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுவும் ayira meen டைப்பில் நம்ம வந்து ஒரு சைவ மீன் குழம்பு செய்ய போகிறோம். அது என்ன எப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரையில் subscribe பண்ணாமல் இருந்தால் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே அந்த பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையும் அமுத்திட்டு வாங்க. இப்போ சைவ ayira meen kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூவை எடுத்து நல்லா உடச்சிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து வெளியில் இருக்கிற பெரிய பூவு, இது நடுத்தரமான பூவு, இது உள்ளே இருக்கிற அந்த சின்ன பூ. ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன பூவில் செஞ்சிங்கன்னா தான் நல்லாவும் இருக்கும், நம்ம அந்த மீன் மாதிரியே இருக்கும், ayira meen மாதிரியே. முடிஞ்சது இந்த மாதிரி உள்ளே இருக்கிற அந்த சின்ன பூவை மட்டும் எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துக்கணுங்க. இதே மாதிரியே இப்போ எல்லா பூவையுமே நான் எடுத்துகிட்டு உங்ககிட்ட அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி எடுத்துட்டோம் நல்லா பொடியாக. இதில் வந்து அந்த ayira மீனில் குடலே இருக்காது, இத்தினோண்டு இருக்கும். அந்த குடலை கிள்ளி எடுக்கவும் மாட்டாங்க, யாருமே குடல் எடுக்க மாட்டாங்க. மற்ற மீன்லலாம் குடல் எடுப்போம், ayira மீனில் குடல் எடுக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் இதில் வந்து உள்ளே இருக்கிற அந்த குடலை நம்ம எடுக்க வேண்டாம். ஏன்னா இது பிஞ்சு, உள்ளே வந்து ஒரு சின்னதாக வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா, இது குடல். இந்த குடலை இதில் எடுக்க வேண்டாம், நம்ம பெருசில் தான் எடுக்கணும், இதில் எடுக்க வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி உள்ளே இருக்கிற இந்த பிஞ்சை மட்டும் போட்டால் தான் குடல் எடுக்கக்கூடாது. பெருசு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உள்ளே இருக்கிற குடலை எடுத்துடணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போல் முழுசாக உரிச்சது இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பூண்டு இதையும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வதக்கிடலாம். இதில் இந்த மாதிரி வெங்காயம் நல்லா செவக்கணும். இந்த அளவுக்கு செவந்த செவந்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் வெந்தயம், ஒரு கால் ஸ்பூனு சோம்பு, கால் ஸ்பூனு சீரகம், ஒரு கால் ஸ்பூனு குருமிளகு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
இதெல்லாம் வந்து நல்லா செவக்கணும். பூண்டு, சீரகம், குருமிளகா எல்லாமே ஓரளவு செவந்ததை அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டரை ஸ்பூனு மல்லித்தூள். உங்கள்கிட்ட வர கொத்தமல்லி இருந்தால் போட்டு சேர்த்து இந்த மாதிரி வதக்கி அரைச்சிக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் தூள் சேர்த்து நான் வதக்கியிருக்கிறேன். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி அந்த எண்ணெயில் ஓரளவு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா அப்படி கிண்டிருங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தான் குழம்பு வைக்கிறேன், அதனால் நான் வந்து கொஞ்சமாக தூள் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆளுங்க நிறையா இருந்தீங்கன்னா நிறைய வெங்காயமெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த தூள் ஐட்டமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ குழம்பு கெட்டி தேவையோ சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளவுதான். இதை வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கால் மூடி தேங்காய் திருவுனது கொஞ்சம் கொஞ்சம் பொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் திருவியே போட்டுக்கலாம், இல்லை பொடியாக கூட போட்டுக்கலாம். நான் இது வந்து வேறு ஒன்றுக்காக திருவுனேன், அதனால் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ இது ஒரு அறவே அரைச்சாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பொடியெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடி அதையும் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடணும். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு அதே வடச்சட்டியாக மசாலா வறுத்தா அதே சட்டியாக நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். சட்டி காஞ்சதை கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் போல் வெந்தயம். வெந்தய சோம்பு செவந்ததும் பூண்டு முழுசாக உரித்து வச்ச பூண்டு ஒரு பத்து இருபது பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிறாங்க. முடிஞ்சது இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா பொன்னராக வர்றது செவக்கணுங்க. பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த ayira meen மாதிரியே அந்த வெங்காயமும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நீல வாக்கில் இது மாதிரி வெட்டி வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் எவ்வளோ நல்லா கருக செவந்திருக்குது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்துடணும். அப்போ தான் அந்த குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இதில் உடனே தக்காளியை சேர்த்தக்கூடாது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வாழைப்பூ இதை சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சம் துவர்ப்பு இருக்கும், அதனால தான் ஃபஸ்ட்லேயே வந்து நம்ம எண்ணெயை சேர்த்துடணும். இந்த மாதிரி அந்த துவப்பெல்லாம் போகணும்னா இந்த மாதிரி வதக்கிடலாம். இதில் கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு செகண்டு அந்த எண்ணெய்க்குள்ள அந்த பூ வதங்கணும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளியாக நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வத நல்லா இந்த அளவுக்கு தக்காளியெல்லாம் எல்லாமே இப்போ வதங்கிருச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா சுருள சுருள வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலையை அதில் சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்குவோம். மீனாக இருந்தால் கொஞ்சம் புளி கூட ஊற்றணும். இதுக்கு வந்து புளி கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. நீங்கள் மீன் போட்டிங்கன்னா இதே குழம்புல கொஞ்சம் புளி கூட சேர்த்துக்கணும். நான் ஒரு இத்த சோடு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புளிப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு கொதி நல்லா கொதிக்கணும். இப்போ நான் இந்த அளவு குழம்பு கூட்டி வச்சுருக்கிறேன். ஓரளவுக்கு கெட்டியாக இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது. உப்பு புளியெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி வச்சு ரெண்டு கொதி நல்லா வரட்டும். நல்லா கத கதன்னு கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குது. நல்லா அந்த வாடை மீன் குழம்பு வாடையே வருது. நம்ம மீன் குழம்புக்கு மாதிரியே எல்லாம் புளியெல்லாம் ஊற்றி தாளித்து விட்ருக்குறோம். அந்த மீன் குழம்புக்கு என்னென்ன தேவையோ அதை சேர்த்து நம்ம அரைச்சி போட்டிருக்கிறோம், தாளிச்சிருக்கிறோம். அதனால் அவ்வளோ நல்லா இருக்குங்க. செம்மையாக அந்த வாடை வருது. இப்போ இதில் என்ன பண்ணோன்னா, இது வந்து நம்ம மீன் போடலை, அதனால் நம்ம அந்த பூ தான் போட்டிருக்கிறோம். அதனால் கொஞ்சமாக வேணால் வெல்லமோ இல்லை சர்க்கரை ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. அதான் இது போடும்பொழுது நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, அதுக்காக போட்டிருக்கிறேன். அவ்வளவுதான், சைவ மீன் குழம்பு ரெடி. நல்லா அந்த அப்படியே அந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டு அந்த பொடியான பூ போட்டதுனால நல்லா வதங்கிட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்கும். நல்லா வதங்கிருச்சு, முதல்ல நல்லா சுருண்டுருச்சு. இப்போ குழம்புல இருந்து மறுபடியும் அது ஊறி உதிச்சு கொஞ்சம் பெருசாக வருது. செமையாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது மீன் குழம்பு. இப்போ நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். செமையாக இருக்குது பாருங்கள் மீன் குழம்பு, ayira meen kulambu ரெடி. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். செமையாக இருக்குது. நான் குடிச்சு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். புளி மட்டும் பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க கொஞ்சம். ஆனால் புளி தூக்கலாக தான் இருக்கணும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை சட்னி பாருங்கள். முருங்கைக்கீரை சட்னி அரைச்சிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் ஊறுகாய், செமையாக இருக்குதுங்க இந்த ஊறுகாய். இது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் ஊறுகாய், செம்மையாக இருக்குது முருங்கைக்காய் ஊறுகாய். இப்போ நம்ம வச்ச சைவ மீன் குழம்பு, வாழைப்பூவை வச்சு ayira meen kulambu மாதிரியே வச்சுருக்கிறேன். செம்மையாக இருக்குது. வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுலேருந்து அந்த மீன், அதாவது பாருங்கள் மீன் மாதிரியே இருக்கும். எடுத்து அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அப்படி இழுக்கணும். அப்படி வச்சு சாப்பிட்டு இழுத்தீங்கன்னா அழகாகும். அப்படி சோத்தில் போட்டு பிசைஞ்சு அழுத்துனுக்கலாம்.
இந்த குழம்புக்கு இந்த துவையல் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஊறுகாய், இந்த ஊறுகாய் ஒரு முறை செஞ்சு பாருங்க. அதாவது முருங்கைக்காயில் ஊறுகாய் செம்மையாக இருக்குது. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு போட்டு வச்சுக்கலாம் இந்த ஊறுகாய். அப்படி வேணும்னா எங்ககிட்ட இருக்குது, நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த சீசன் டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நான் செஞ்சுருப்பேன், வீடியோவில் போய் பாருங்கள். இந்த வருஷத்துக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் தொட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும், செமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.